ஏற்கனவே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன், ஏதாவது ஒரு செடி புதுசாக வந்து டெய்லியும் ஏதாவது ஒன்று நடலாம், முடிஞ்சால் வாரத்துக்கு ரெண்டு செடி புது செடியாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் செடி வந்து நான் வந்து எப்போவோ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை தான் நான் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு இந்த பக்கெட்டை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்க்ரூ ட்ரைவரால் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஓட்டைங்க வந்து ஒரு ஆறு இல்லை ஏழு போட்டுட்டேன் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த இந்த மண் இருக்கு இல்லையா, இந்த மண் தான் நான் வந்துட்டு இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மண். அது வந்து நான் அது வந்து எடுத்துன்னு வந்து வச்சுருந்தேன். இது ஓரளவுக்கு செம்மண்ணும் இல்லாமல் மணலும் இல்லாமல் இருக்கும். பட் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குற ஒரு மண் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் தான் அப்படி இருக்கும், ஆனால் மணல் மாதிரியே இருக்கும் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மண். ஸோ இந்த மண்ணை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மண்புழு உரம் வந்து மண்புழு உரம், அடுத்து வந்து கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாம் கலந்து மண் கலவையோடு கலந்து ஒரு தடவை நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இந்த மூட்டையில். அதை வந்து இதில் வந்து ஒரு மூணு இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா வழியாக நான் வந்து ஒரு மூணு அளந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் கொக்கோபீட் இருக்கு இல்லையா, கொக்கோபீட் கூட கொஞ்சமாக தண்ணி ஊற வச்சு அது கூட கொஞ்சம் அந்த இலைலாம் இருக்கும்ல, அந்த இலையோட அதெல்லாம் கலந்து வச்சுருந்தேன். இதுவும் நான் வந்து போட்டுக்கிறேன். என்கிட்ட எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சத்து வளருமே தவிர சத்து அந்த அளவுக்கு போயிடும். என்கிட்ட மணல் மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி நான் கொக்கோபீட்டையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் செடி வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதனால நான் இதை வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ இந்த ஒரே ஒரு பக்கெட்லேயே அந்த ரெண்டு செடியுமே வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாளாச்சு அந்த செடி என்கிட்ட கொடுத்து, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் அந்த செடி வந்து நான் எடுத்துன்னு வந்து வச்சு. ஸோ இப்போ தான் வந்து நம்ம வந்து நட போகிறோம். அதனால் வந்து அது எந்த அளவுக்கு வந்து துளுத்து துளிர் வரும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அதுக்கான நிறைய வந்து நான் கம் எஃபர்ட் பண்ணுவேன் அது துளிர் வரணுன்றதுக்காக. இப்போ அதை எடுத்துகிட்டு ரெண்டு செடியுமே நான் வந்து இதிலே ஒரே இதிலே நட போகிறேன். இப்போ அந்த அந்த நட்டுருந்தேன் இல்லையா, இந்த களிமண் அளவுக்கு அப்படியே ஒரு மாதிரி பிடிச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதை வந்து நான் வந்து உதிர்த்துட்டேன். ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், அது மாதிரி க கட்டியாக இருந்த மாதிரி அது மாதிரி வச்சோம் அப்படின்னா வேர் அதிலே பிடிச்சிட்டு இறுகி அந்த செடி வந்து வளராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மண்ணை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு உதிர்த்திட்டு அதுக்கப்புறமா இந்த வந்து செடியை வந்து நான் வளர்க்க போகிறேன், செடியை வந்து நான் நட போகிறேன். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு ரொம்ப பக்கத்து பக்கத்தில் வைக்காமல் ஒரு ஜான் அளவுக்கு உள்ள கேப் கேப் விட்டுட்டு செடியை வந்து இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்றும் நடலாம் அப்படின்னு இருக்கேன். நல்லா வளர்ந்தது வளர்ந்தது அப்படி நல்லா பெருசாக வளர்ந்தது அப்படின்னா மண்ணை மட்டும் அப்படியே எடுத்து வேறு ஒரு பெருசாக ஒரு தொ தொட்டியில் நம்ம பெரிய பக்கெட்டாக இருக்கும்ல, அதில் அப்படியே நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் ஒரே செடி ஒரே பக்கெட்டில் ரெண்டு செடியுமே நான் இப்போ வந்து வ வச்சுருக்கேன். நீங்கள் கேட்டிருக்கலாம், என்ன இது ஒரு முக்கால் பக்கெட் அளவு கூட மண் போடலை, அதுக்குள்ளேயே செடி நட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நம்ம வந்து செடி வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு அது வளர வளர நம்ம மண்ணை வந்து ஓரளவுக்கு மேலே போட்டுக்கிட்டே வந்தோம். அதாவது வந்து மண்புழு உரம் இதை மாதிரிலாம் போடுவோம்ல, அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா அந்த இடத்த பக்க கிளைகள்லாம் வந்து நிறையா வரும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இப்போ தான் புதுசாக garden வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால நம்மளை ஃபுல்லாக ஆர்கானிக்காக எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் ஆர்கானிக்காக பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ இந்த செடியை ஃபுல்லாக நம்ம நட்டுட்டோம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நேற்று வாழைப்பழத்துக்கு வந்து வச்சுருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் லைட்டாக நொதிச்சு வந்த மாதிரி இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா அதை எடுத்து எல்லா செடிக்கும் நம்ம ஊற்றி விட்டோன்னா ஓரளவுக்கு பூ பூக்கும். இப்போ இந்த வ இந்த வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ண எல்லா செடியுமே ஓரளவுக்கு பார்க்க ரொம்பவே துளிர் விட்டு இருந்தது. செடியும் நல்லா வந்து துளிர்ந்துருந்தது. நான் நட்டு வச்சிருந்தேன் இல்லையா பட்டு ரோஸு, அதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் நான் நட்டிருக்கேன் போல், அது கூட நல்லா அழகாக வந்து பூத்துருந்தது. இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடிஞ்சால் நான் அதை ஆட் பண்ணி விடுறேன் பாருங்கள். செடியும் ஓரளவுக்கு நல்லா வந்து பசுமையாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஃபுல்லாக நட்டுட்டோம். இடத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பிளான்ட் வந்து யாரெல்லாம் வளர்க்குறதுக்கு ஆசை பண்ணுறீங்க அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணது நல்லதா ஓகேவா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே அந்த செடியை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிட்டும் போங்க. Thank you.